வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி மூட்டுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளையும் அதற்குள்ள தீர்வுகளையும் பார்க்கலாம். அதாவது மூட்டுகள் அப்படிங்கிறது அதில் உள்ள ஏற்படும் நோய்கள், வலி, வீக்கம், அப்படி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து எதனால் ஏற்படுது, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் மூலிகை மருத்துவம் மூலம் அப்படின்னு ஒரு ஆலோசனையை நீங்கள் வந்து பெறலாம். இந்த ஆலோசனையை வந்து எந்த நம்பருக்கு அப்படி கால் பண்ணலாம் அப்படின்னா 8925485660. இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னா 7598752955. இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொண்டு எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இந்த மூட்டு வலிகள் அப்படின்னு பார்த்தா எப்படிலாம் ஏற்படுது அப்படின்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், அழல் கீழ் வாயுங்கிறோம். அது வந்து வயதானவர்களுக்கு குருத்தெலும்பு தேய்மானம் அதனால் ஏற்படலாம். மேலும் வயதான பெண்கள் ஹார்மோன் குறைவுனாலையும் இந்த மூட்டு தேய்மானங்கள் ஏற்படுகிறது. அதாவது சத்து குறைபாடுனாலையும் மூட்டு வலிகள் வந்து ஏற்படுகிறது. மற்றொன்று அப்படின்னு பார்த்தா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அது முடக்குவாதம். அது வந்து ரொம்ப இந்த வாழ்க்கையை முடக்கி போட்டுரும். அது சிறு வயதிலிருந்து பெரியவர்கள் வரை யாருக்கு வேணாலும் வந்து அந்த முடக்குவாதங்கள் வருகின்றது. அது தன்னைத்தானே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தாக்கும் நோய் அப்படின்னு சொல்கிறோம். அந்த எலும்புகளில் போய் அழற்சியை உண்டாக்கி வலி, வீக்கம் இதெல்லாம் வந்து உண்டாக்கும். இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள்லாம் காணலாம் அப்படின்னா நம்ம சித்த மருத்துவ மூலிகை மருந்துகள்லாம் நிறையா அந்த மருத்துவ வசதிகள்லாம் அதுக்கு நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம தக்க ஆலோசனை மூலம் அதை நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரு ஆலோசனையை பெற்று அதை வந்து தீர்த்து கொள்ளலாம். மேலும் என்னென்ன மூட்டுகளில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அடிப்பட்டதால் வரும் இன்ஜுரிஸு, அதனாலேயும் மூட்டுகளில் வந்து வலி வீக்கங்கள் உண்டாகும். மேலும் வந்து உடல் பருமன், அதனாலேயும் வந்து மூட்டுகள் வந்து அந்த சக்தியெல்லாம் இழஞ்சு வலுவிழஞ்சிரும். அதுபோல் விளையாட்டு வீரர்களுக்கு வர்றது, குழந்தைகளுக்கு ஜுவனைல் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸில் நல்லா அதிக ஒரு 200 வகைகள் வந்து டைப்ஸ்லாம் இருக்குது. அது எந்த வகையானது அப்படின்னு பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் செய்யும்போது அதை வந்து முற்ற விடாமல் நம்ம எளிமையாக தீர்த்து கொள்ளலாம் ஒரு தக்க ஆலோசனை மூலம். அது மேலும் இந்த மூட்டுகளில் நம்ம மூலிகை மருத்துவம் இந்த சித்த மருந்துகள்லாம் என்னென்ன நன்மை தருது அப்படின்னு பார்த்தா அமுக்கரா, அதே போல் சதாவரி, லேகியம், சூரணங்கள் அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் மேலும் ஒத்தடங்கள் கொடுக்கலாம். ஒத்தடங்கள் கொடுக்கும்போது நன்மை தரும். மேலும் என்ன செய்யலாம்னா நொச்சி இலை, எருக்கிலை, மஞ்சள், வேப்பிலை இதெல்லாம் வச்சு நம்ம ஒத்தடம் கொடுக்கும்போது அதில் உள்ள இன்ஃபெக்ஷனு போகும், வலி வீக்கம்லாம் குறையும். உள்ளுக்கு வந்து சத்துள்ள மாத்திரைகள், மூலிகை மருந்துகள் மாத்திரைகள் கொடுக்கும் பொழுதும் நல்ல ஒரு தீர்மானம் நம்மளுக்கு வந்து உடலுக்கு வந்து வலுப்பெற உண்டாகும். இந்த மூட்டு வலிகளை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் அதை சரி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த ஒரு நல்ல ஆலோசனை மூலமும் பெற்றுக்கலாம். இந்த ஆலோசனையை வந்து நீங்கள் எளிமையாக பெற்று ஒரு இலவசமாக பெற்று நன்மை அடையலாம். வாழுங்கள்.